நான் உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு கேட்கணும்.
ஏ அமைதியா இருப்புல, நானே கடுப்புல வந்துட்டு இருக்கேன்.
இல்ல, நான் இது வரைக்கும் நிறைய பேர் வீட்டுல நின்றா என்னை உள்ள கூட சேர்க்க மாட்டாங்க. ஆனா நீங்க எனக்கு வாழ்க்கையாவே என்னை ஏத்துக்கிறேன்னு சொல்றீங்களே, அது நெசமாவான்னு கேக்குறேன். என் உடம்புக்குலாம் ஓட முடியல பொண்ணு தாய், ரொம்ப தூரம் நடக்க கூட முடியல, செமையா மூச்சு வாங்குது. வாங்க வாங்க, எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல, வாங்க தேடுவோம். இல்ல பொண்ணு தாய், செமையா மூச்சு வாங்குது. எனக்கு அண்ணன் மேல செமையா கோவம் வருதுமா. ஆமா, அண்ணன் கிறுக்கு மாதிரி பண்ணிட்டு இருக்குது. சரி வா, அதான் அப்புறம் பேசிக்கலாம், வாங்க போய் தேடலாம். எங்க போனாலும் தெரியல. ஓடியாங்க ஓடியாங்க. என்னாச்சு பொண்ணு தாய், அவன் அங்க இருக்கானா? ஆமா, இந்த சந்தில தான் இருக்காங்க, வாங்க ஓடியாங்க. எங்க அவன் இன்னைக்கு அவனுக்கு இருக்கு. ஆமா செல்வி அக்கா, நம்ம பொழப்பு இந்த வெயில்ல ஓடணும்னு இருக்கு. சரியா சொன்னப்போ ஓடுறதே பொழப்பா இருக்கு. முடியல செல்வி அக்கா, வா வா போலாம், கொஞ்சம் தூரம் தான். நிக்கிறானா பாரு. அண்ணே நில்லுண்ணே, நாங்க தான் பாத்துட்டோம்ல, நில்லு. ஆளு பாரு, பிச்சைக்காரியோட நிக்கிறத பாரு. உனக்கே இப்படி இருக்குன்னா செல்வி, எனக்கு எரியுது, தீ வயிறு பத்திக்கிட்டு இருக்கு. அண்ணன் கிறுக்குன்னு நெருப்பு வச்சிருச்சுமா. எனக்கு சொல்லவா போவோம். நில்லு, நாங்களும் வரோம். இவ்வளவு ஓடிட்டாரே, எனக்கு இந்த உடம்ப வச்சு ஓட கஷ்டமா இருக்கு.
அப்படியே வாடி பேசிட்டே இருக்காது, பிடிக்காம இழுத்துட்டு ஓடுறேன்.
எனக்கு என்னவோ பார்த்தா அப்படி தெரியலங்க. இது என்ன, இதுங்க பின்னாடி வந்துருச்சுங்க. கிடைச்ச வாழ்க்கையே அத்து போயிரும் போல. இல்லைங்க, நான் உங்களை போக விட மாட்டேன். இங்க பாருங்க, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை சொல்லிட்டேன். ஆமா, இங்க பாருடி, அவன் ஏதோ கிறுக்கு மாதிரி விளையாண்டுட்டு இருக்கான் எங்க மேல இருக்க கோவத்துல. அவன் சொன்னானே உனக்கு எங்க போச்சு புத்தி? என்ன தைரியம் இருந்தா என் மகன் பக்கத்துல நின்னுட்டு இருக்க நீ. முதல்ல நவுந்து நில்லு.
அவன் ஏன் நவுந்து நிக்கணும்? அவன் என் புண்டாட்டி.
இங்க பாருப்பா, நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லைப்பா. இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு நல்லதா? கொஞ்சமாவது படிச்ச பையனா நடந்துக்கிறியா?
ஆமா ஆமா, என் அம்மாக்கெல்லாம் இப்படி நடந்துக்கிட்டாதான் அவங்க அடுத்த ஸ்டெப் எடுப்பாங்க. இல்லைன்னா வேலைக்காரியே தான் தேடிக்கிட்டு இருப்பாங்க வருஷ கணக்குல.
நான் உனக்கு நல்ல பொண்ணா பாக்குறேன்டா.
சொல்லி சொல்லி காதே அழுத்துருச்சுமா.
அண்ணே வேணா, நான் சொல்றதை கேளு, ஒழுங்கா வீட்டுக்கு வந்து சொல்லிட்டேன். அப்பா வராங்க, முடியாம கிடக்குறாரு, விளையாண்டுட்டு கிடக்காத, மறுவாதியா வந்துடல. இல்ல நீ கிளம்பல, இன்னும் என்ன என் மகன் பக்கத்துல நின்னுக்கிட்டு பேசிட்டு இருந்தாலும் வேலைக்கு ஆகாது பொண்ணு தாயி, அடிச்சு அனுப்பு. பாரு, எனக்கு உன்னை அடிக்கணும் போல தோணல, ஆனா தயவு செஞ்சு நீ போயிடு.
தப்பா எடுத்துக்காத.
சரி நான் வரேன்.
ஏய் நில்லு, போவாத.
ஏலே, உன்னை அடிக்க போறேன், பாத்துட்டே இரு. நீ பண்றது கொஞ்சம் கூட சரியா? இப்படி அலையறி, அசிங்கமா இல்ல?
உன்னை பொறுத்த வரைக்கும் நான் அலையிறவனாவே இருக்கட்டும், எனக்கெல்லாம் அசிங்கமா தெரியல. உரிமைக்கும் ஒரு எல்லை இருக்கு.
தெரியல, நாளைக்கு புரோக்கரை வச்சு பார்க்கலாம் போரு. அண்ணனுக்கு வர வர புத்தி மங்கிட்டு. ஆமாப்பா, நானும் உன்னை படிச்ச பையன் நினைச்சேன், இப்படி இருக்கிறியே.
நான் இருக்கிறதுல தப்பே கிடையாது.
ஆமா ஆமா, வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. வா முதல்ல வீட்டுக்கு போவோம். ரோட்ல நின்று பேசிக்கிட்டு இருந்தா சரியா? ஆமா என்ன வேணா வீட்டுக்கு போவோம்.
இல்ல நான் வரமாட்டேன். முதல்ல நீ பொண்ணை பார்த்து முடிவு பண்ணி சொல்லு, அப்புறம் நான் வீட்டுக்கு வரேன்.
ஸ்நேகிதனே ஸ்நேகிதனே ரகசிய ஸ்நேகிதனே.
அட, இந்த பிச்சைக்காரி அழகா இருக்காளே. இந்த வாட்டி இதை மிஸ் பண்ணிடவே கூடாது.
எம்மா, அண்ணனுக்கு கிறுக்கு என்ன பிடிச்சிருச்சு போலமா. இங்க பாருமா, இந்த பிச்சைக்காரி அதை விட மோசம் போல. ஆமால, என் தலையெழுத்து. பொண்ணு தாயி, அவ்வளவுதான், உன் ஜோலி முடிஞ்சுது.
ஏ புள்ள நெல்லு, எங்க போற?
யாரு நீங்க?
உனக்கு என்ன வேணும்? எதுக்கு இந்த ரோட்ல பாடிட்டு திரிஞ்சிட்டு இருக்க?
என்னை பார்த்தா தெரியலையா?
தெரியுதே.
அப்ப போட்டுட்டு போக வேண்டியதானே, என்ன நின்றுக்கிட்டு பேச்சு?
அம்மா, இதுக்கு வாயை பாத்தியாமா? ஆமா, பிச்சைக்காரின்னு நான் கொஞ்சம் பாவம் பார்ப்பேன். ஆனா இப்ப என் மகன் பண்ற வேலையால எனக்கு வெறுப்பு தான் வருது.
இப்ப என்ன, உனக்கு பிச்சை தானே வேணும்?
ஆமா.
என்ன கெட்டிக்கிறியா?
உனக்கு ஓகேவா? என்ன நீ அட்ஜஸ்ட் பண்ணிப்பியா?
அதெல்லாம் பண்ணிப்பேன் பண்ணிப்பேன்.
அப்போ ஓகே தான்.
சிநேகிதனே ரகசிய சிநேகிதனே.
என்ன ஏம்மா பொண்ணு எப்படி? இப்ப என்ன இனிமே எல்லாம் ஜாலி தான். வா போய் கல்யாணம் பண்ணிக்கலாம். ஏய் ஜாலி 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 ஜாலி. என்ன பிள்ளை உனக்கும் ஜாலியா இருக்கா? அப்போ ஒரு டான்ஸை போட வேண்டியது தானே.
ஏய் வேணாடா, இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல.
இந்தாங்க நாத்தனாரே, கொஞ்சம் தட்டை கொஞ்சம் பிடிச்சிக்கிட்டீங்கன்னா நல்லா டான்ஸ் போடுவேன்.
கால கொடுமை, இதெல்லாம் பார்க்கணும்னு என் விதியில இருக்கு.
வாங்குங்க டான்ஸ் போடலாம்.
பீச்சக்காரி டட பிச்சைக்காரி டட டட. உன் தட்டில் எத்தனை சில்லறை சொல்லிவிடு.
போங்க, எனக்கு வெக்க வெக்கலாம் வருது.
ஏம்மா என்ன பாக்குற? இடத்த காலி பண்ணுங்க. கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்கு தான் வருவேன்.
நீ வீட்டுக்கு வா, என் பணத்தை தான் நீ பாப்ப. இவளை கூட்டிட்டு இவதான் என் மருமகனா, இவளை கூட்டிட்டு நீ வீட்டுக்கு வந்தேன்னு வையேன், அங்க என் பணம் தான் இருக்கும். என் பணத்தை தாண்டி தான் நீ உள்ள போகணும். பாத்துக்க சொல்லிட்டேன், இது நெசம், இது பொய் கிடையாது. உயிரோட இருந்து இந்த கொடுமையெல்லாம் பாக்குறதுக்கு நான் செத்தே போயிடலாம். ஏம்மா ஏமா இப்படி சொல்ற? இவன் பண்றதுக்கு நீ செத்துறாதம்மா, உனக்கு நாங்க இருக்கோம்மா. இந்த 3 பிள்ளைங்க உனக்காக தானமா இருக்கும். இது ஒன்னே இப்படி, இன்னும் ரெண்டுங்க வந்து என்ன ஆட ஆட போதுங்களோ என் தலையெழுத்து.
ஏம்மா போமா, இங்க இருந்து காமெடி பண்ணிட்டு இருக்காத, கிளம்பு கிளம்பு.
ஏண்டா நான் பேசுறது உனக்கு காமெடியா இருக்கா? நான் கதறது உனக்கு காமெடியா இருக்கா? ஆறு செல்வி, இதெல்லாம் பார்க்கணும்னா என் தலையை எழுதி இருக்கு போல. இதுக்கு தானே 10 மாசம் தூக்கம் இழந்து பெத்து எடுத்தேன் போல. அழுவாத பொண்ணு தாய். அப்பா பாருப்பா, தாய் வயித்தெரிச்சல் சும்மா விடாத, உன் அம்மா அழுவுறா. இந்த அளவுக்கு கல் நெஞ்சுக்காரனா நீனு? அழுவாதம்மா, அவன் கிடக்குறான். நாளைக்கு இவன் மட்டும் இந்த பொண்ணை கூட்டிட்டு வீட்டு பக்கம் வந்தா என் சந்தையே சிரிச்சிரும் செல்வி. பாரு நான் என்ன பண்ண போறேன், தூக்கு போட்டு நான் சாவதா போறேன். உயிரை வந்து இந்த அக்கிரமெல்லாம் பாக்குறது தான் தலையெழுத்தா இருக்கா. பாரு நான் வீட்டுக்கு கிளம்புறேன். வா செல்வி, போவோம், வாடி போவோம்.
என்னுடைய அழகு சிநேகிதியே, எங்க அம்மா இந்த இடத்த விட்டு காலி பண்ணிடுச்சா?
இல்லைங்க.
காலி பண்ணலையா? அம்மா
அம்மாவா அம்மா உனக்கு யாரா உனக்கு அம்மா? இதுக்கப்புறம் என்ன அம்மான்ற வார்த்தையை வச்சு கூப்பிட்டேன்னு வை, அவ்வளவுதான் உனக்கு. ஓ இந்த அளவுக்கு போயிடுச்சா? அம்மா அந்த இடத்த விட்டு காலி பண்ணிட்டாங்கன்னு வேற நீ கேக்குறியா? இந்த அளவுக்கு நீ போயிட்டியா? பாரு நான் என்ன பண்றேன்னு. இதுக்கப்புறம் என்ன அம்மான்னு கூப்பிடாத, வீட்டு பக்கம் வந்துடாத சொல்லிட்டேன். வந்தாலும் என் பணத்தை தான் தாண்டி போகணும், பாத்துக்கோ. ஏ வா செல்வி. அண்ணே நீ இப்படி பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கலன்னு.
என்ன நாத்தனாரே, நீங்க கூட தப்பா எடுத்துக்கிறீங்க.
பாரு, ஏதாவது சொல்லிட போறேன். நீ எனக்கு அண்ணியா, நான் உனக்கு நாத்தனாரா? வாயில நல்லா வருது. அம்மா போயிடுச்சு அழுதுட்டு, அது தூக்கு போட போது சாவு போற சொல்லிட்டு இருக்குது. உன்னால அம்மா மட்டும் போட்டுமே, அதுக்கப்புறம் இருக்குது. அம்மா உயிருக்கு ஏதாவது வரட்டுமே, உங்க ரெண்டு பேரையும் தூக்கி ஜெயில போறேன். ஒழுங்கா அதை விட்டுட்டு வீட்டுக்கு வர வழியை பாரு, நான் கிளம்புறேன்.
அவங்களே போயிட்டாங்க, நீங்க ஏன் இன்னும் நடிச்சிட்டு இருக்கீங்க?
போயிட்டாங்களா? அப்பா ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. எனக்கு வேற வழி தெரில, அதனால தான் நான் இப்படி ஒரு நாடகம் நடிச்சாதான் எங்க அம்மாவை பொண்ணு பார்க்குற மாதிரி நான் பண்ணேன்.
எனக்கே அது தெரியும், புரியாத அளவுக்கு நான் சின்ன பொண்ணு கிடையாது.
வேற வழியே எனக்கு தெரியலப்பா. பொண்ணு பார்க்குறேன் பார்க்குறேன்னு அவங்களுக்கு ஒரு டைப்பா பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கும் எல்லா இடமும் கேட்டு கேட்டு அசிங்கமா இருக்கு. கல்யாணம் ஆகலையா ஆகலையா, இத்தனை வயசு ஆகுது, என்னை விட சின்ன பையன்லாம் கல்யாணம் பண்ணும்போது எனக்கு அசிங்கமா இருக்கு. அதான் இப்படி ஒரு நாடகத்தை நான் போட்டேன். இந்த மாதிரி பிச்சைக்காரியோட ஓடி போயாச்சும் என்னை கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னு.
சரி சரி, கவலைப்படாதீங்க, அதான் சக்ஸஸ் ஆயிடுச்சுல. ஆல் the best. நாளைலேருந்து உங்களுக்கு பொண்ணு பார்த்துருவாங்க.
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
கல்யாணத்துக்காக கூப்பிடுங்க, வருவேன்.
ஆ கண்டிப்பா. நீ எங்க இருப்பேன்னு எனக்கு தெரியும், அதை எப்படி கூப்பிடாம கூப்பிடுவேன்.
சரி சரி, உங்க அம்மா போன வேகத்துக்கு ஏதாவது பண்ணிட போறாங்க, அதுக்கு மாதிரி போய் ஏதாவது காப்பாத்து. நான் வரேன், கிளம்புறேன்.
ம் சரிப்பா, பாய்.
ம் ஓகே.
பார்த்து போ.
ம் சரி.